சரவணனை ரெடி பண்ணி கூட்டிகிட்டு வாங்க. நம்ம எல்லாரும் போய் பொண்ணை பார்த்துட்டு வந்துடலாம்.
ம், சரிங்க மாமா.
டேய் கதிரு, சாரிடா.
அண்ணே எதுக்குண்ணே? நீங்க ஜாலியா போய் பொண்ணு பார்த்துட்டு வந்துருங்க. இப்ப விட்டுட்டு போன மாதிரி நிச்சயம் பண்ணும் போதும் விட்டுட்டு போக முடியாதுல்ல. அப்போ நான் புது அண்ணிய பாத்துக்கிறேன். ம்.
அப்போ என்ன மட்டும் கூட்டிட்டு போக மாட்டீங்கல்ல?
இது பாரு, நிச்சயம் பண்ணும்போது எல்லாருமே போலாம்.
நான் என்ன பண்ணட்டும்? அண்ணனுக்கு துணையா வீட்லயே இருக்கட்டுமா?
அதான் இப்ப அவனை பாத்துக்கிறதுக்கு ஒய்ஃப்னு ஒருத்தர் வந்திருக்காங்களே, மிஸ்ஸஸ் கதிர். அப்புறம் நீ எதுக்கு? ம்?
ம்.
இது பாரு, நீ காலேஜுக்கு போ. ராஜி, நான் சமைச்சிட்டேன், நீ கதிருக்கு சாப்பாடு கொடுத்துடுறியா?
சரிங்க அத்தை.